வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. தூத்துக்குடி மாவட்டம் ஏரலில் கல்வி ஊக்குவிப்பு விழாவானது கடந்த 20.07.2025 ஞாயிற்றுக்கிழமை ஏரல் விஸ்வகர்மா கலை வளாகத்தில் மாலை 4 மணி அளவில் கல்வி ஊக்குவிப்பு விழா நடைபெற்றது. ஏரல் விஸ்வகர்மா பேரவை நடத்தும் 9 ஆண்டு கல்வி ஊக்குவிப்பு விழாவில் ஏரல் அரசு கண் பரிசோதகர் ஆசைத்தம்பி அவர்கள் கலந்து கொண்டு விஸ்வகர்ம சமுதாய ஐவர்ண அனுமன் கொடியேற்றி தலைமை வகித்தார்கள். நகை மதிப்பீட்டாளர்கள் அருணன், கல்வி புரவலர் ஆத்தங்கரையான் அவர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வாய்ப்பாட்டு கலைஞர் கந்தன் அவர்கள் விஸ்வகர்மா பாடல்களை பாடினார்கள். மாணவர்கள் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடினார். உடன்குடி வானமாமலை பெருமாளாச்சாரி அவர்கள் விஸ்வகர்மா ஐம்பொன் விக்கிரகத்திற்கு ஆராதனை செய்தார். ஏரல் ராஜன் வரவேற்புரை மற்றும் தொகுப்புரையாற்றினார்கள். விழாவில் இலக்கிய சான்றோர்களை கௌரவிக்கும் விதமாக திண்டுக்கல் விஸ்வகுல முரசு பத்திரிகையாளர் சிவக்குமார், திருவாரூர் கள்ளிக்குடி தன்னம்பிக்கை கட்டுரையாளர் வீரமணி, தச்சநல்லூர் அறிவியல் எழுத்தாளர் கவிஞர் சிற்பி பாமா அவர்களுக்கு இலக்கிய சிற்பி எனும் விருதும் தலா 1000 ரூபாய் பொற்கிழியும் வழங்கப்பட்டது. மற்றும் சமூக நலத்தொண்டர்களான எட்டயபுரம் இளம்புவனம் சமூக சேவகர் சங்கரலிங்கம், கோவை சமூக சேவையாளர் திருக்குமார் ஆகியோருக்கு சேவைரத்னா எனும் விருதும் தலா 1000 ரூபாயும் பொற்கிழியும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திண்டுக்கல் சிவக்குமார் நடத்தும் விஸ்வகுல முரசு எனும் சமுதாய பத்திரிகை அறிமுகம் செய்யப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட 10 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் தேறிய 32 மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக 42,000 ரூபாய் பகிர்ந்தளிக்கப்பட்டது. மற்றும் கல்வி பாராட்டு மலர்களும் வழங்கப்பட்டன. சிறுவர்களுக்கு நோட்டுகள் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. விழா முடிவில் மாணவர்களுக்கு குலுக்கல் முறையில் 2 தங்க நாணயங்களும் 3 வெள்ளி நாணயங்களும் வழங்கப்பட்டன. தூத்துக்குடி மாவட்ட நகை மதிப்பீட்டாளர் சங்க தலைவர் மகாராஜன், உடன்குடி சமூக ஆர்வலர் முத்துராஜா ஆச்சாரி, தூத்துக்குடி முருகேசன், இசக்கிமுத்து, கோவை பலவேஷம், சாத்தான்குளம் சண்முகவேல், கொற்கை விநாயகம், ஏரல் கல் கணேசன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மாணவர்கள் சந்தியா சிவா, மோகன், காவியா, நிவாசினி, அனிஷா, இசக்கி சந்தியா, முத்துமணிகண்டன் கவிதை கட்டுரைகள் வாசித்தனர்கள். பேரவை நண்பர்கள் அருணன், முத்துமாலை, தென்கரை மகாராஜன், கவிஞர் ஏரல்ராஜன், கற்குவேல் ஐயப்பன், ராஜா, அழகு முருகன் விழா ஏற்பாடுகள் செய்தனர். யோகா ஆர்வலர் தென்கரை மகாராஜன் நன்றி கூறினார்கள். இரவு 7 மணி அளவில் விழா நிறைவு பெற்றது. பல எழுத்தாளர்கள் சமூக நல்லுரைகள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று மாணவர்கள், பெற்றோர்கள் மகிழ்ந்தனர். எல்லா ஊர்களிலும்.